வணக்கம் நண்பர்களே. 2025 மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் 5 கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இது வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல வந்து அது கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும் போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்டகால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும். ஸோ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பானது ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து செயல்பட்டு வரும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி பெற்று செயல்பட்டு வருவாங்க. ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். மனசளவில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு இனம் புரியாத தைரியமும் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் தானாகவே உருவெடுக்கும். தனக்குத்தானே உள்ளுக்குள்ளேயே சிரித்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளாம் இந்த மாதம் பார்ப்பீங்க. உங்களுடைய மனமானது எப்போவுமே ஒரு பூரிப்பு நிலையிலேயே இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற விஷயம்தான் அது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தற்போதைய கிரக அமைப்புகளால் மனமானது லௌகீகத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கா நரகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையே இருக்காது. அதை பற்றியெல்லாம் பெருசாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மனமானது ஏதோ ஒரு விஷயத்தில் மூழ்கி சந்தோஷிச்சுட்டே இருக்கும். அது தானாகவே தன்னை உத்வேகப்படுத்தி கொள்ளும்.
இதனால் பெரும்பாலும் நல்ல விஷயங்களே உண்டு. ஏன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனமானது தைரியமாக இருக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். ஸோ அப்படி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பானது செயல்பட்டுட்டு வரும். ஆனால் அதே நேரம் வெறுமனே கற்பனையில் மட்டுமே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இது கொஞ்சம் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். வெறுமனே நினப்பை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? உள்ளுக்குள்ளே தனக்கு சந்தோஷத்தை கொடுத்துரும். ஆனால் வெளியில் அது செயல்படுமாக மாறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது. ஆக இங்கே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறது ஒரு இனம் புரியாத லௌகிகத்துக்குள்ளே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே மாட்டிக்கொள்ளக்கூடிய இயல்புகள் இந்த மாதமும் உண்டு. இதனால் எல்லாத்துலேயுமே ஒரு அசால்ட்டுத்தனம் அப்படிங்கிறது ஏற்படும். எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், சரி அப்படி செஞ்சுக்கலாம் இப்படி செஞ்சுக்கலாம், இது வரட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிலைகளில் இருப்பாங்க. ஸோ காரியங்களில் கொஞ்சம் சுணக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க எல்லா காரியங்களையும் தட்டி விடாதீங்க. அப்போதைக்கு அப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களாக செஞ்சுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உண்டு. இவ்வளோ நாள் எப்படி எப்படியெல்லாமோ கஷ்டப்பட்டுட்டேன், ஆனால் இப்போ என்ன நடந்ததோ என்ன மாறிச்சோ தெரியல, மனசானது இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறேனே அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இருக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அதுக்காக வரக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் கவனம் செலுத்தாமல் ஜாக்கிரதையாக விட்டுட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தவே செய்யும். ஏன்னா ஆரம்பத்திலேயே சொன்ன இந்த கிரக அமைப்புகளானது ஒரு வகையில் கொடுக்கவும் செய்யும், கெடுக்கவும் செய்யும். ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பானது அவங்களுக்கு மன ரீதியான சுகங்களை அதிகமாக கொடுக்கும். அவங்க அவங்களுடைய ஆசாபாசங்களுக்கு தகுந்த மாதிரியும் எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியும் நல்ல விஷயங்களை பார்ப்பாங்க. ஆனால் ஆரம்பத்தில் எல்லாமே ஒரு காணல் நீர் மாதிரி தான் இருக்கும். அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. முழுமையாக நம்ம கைக்கு அது கிடைச்சிருச்சா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணிட்டு அதற்கப்புறமாக அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுங்க. அல்லது முழுமையாக கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெறுமனே ஒரு நல்ல செய்தியை காதால் கேட்டுட்டு காரியத்தில் கோட்டை விடாமல் இருக்கிறது தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முக்கியம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும், எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களும் எல்லாமே கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். வழக்கமான விஷயங்கள் தான், சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் பெருசாக தொந்தரவு எதுவும் இருக்காது, அனுசரித்து போய்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு பெற்றோர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் அலைச்சல்கள், சிரமங்கள் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகலாம். முன்னுக்கு பின் முரண்பாடான சமாச்சாரங்கள் வந்து போகலாம். உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் முழுமையான நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அதாவது அவங்கள குறை சொல்ல, அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் தேவையில்லாத சங்கடங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து போகும் அப்படி. அதனால் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் அனுசரித்து போய்க்கலாம். குறிப்பாக வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் காரியங்களை அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. உங்களுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற அமைப்புகளை நல்ல தன்மையை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். குறிப்பாக தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் குறிப்பிடத்தக்க ஒரு மாதமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ரொம்பவுமே மும்முரமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். தன்னையும் அறியாமல் அவங்க அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. அவங்களுடைய முழு முயற்சியும் கொடுத்து அவங்களுடைய திறமை வெளிக்காட்ட அவங்க முற்படுவாங்க. ஸோ தனுசு ராசி மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி வெறுமனே எல்லாத்தையும் காதால் கேட்டுட்டு காரியத்தில் கோட்டை விட்டுடக்கூடாது. முயற்சியை கைவிடாமல் இருக்கணும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஏற்படும். அதை ஏற்படக்கூடிய விஷயங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசினியர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு வாகனங்கள் வகையில், நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்களில், வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் வகையில், ஆடை ஆபரண சேர்க்கைகள் வகையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் நல்ல வகையில் அவங்க கைக்கு வந்து சேரும். ஆனால் முழுமையாக கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது. வர்றதுக்கு முன்னாடியே ஆர்ப்பாட்டம் பண்ணால் அது வருமா வராதா அப்படிங்கிறது தெரியாது. ஆக நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அது முழுமையாக ஊர்ஜிதத்தை பதித்துட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்குங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குறிப்பாக வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் உடன் அலைச்சல்களும் சிரமங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் குழப்பக்கூடிய விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வெறுமனே நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. முழுமையாக உங்களுக்கு அது நிச்சயமான பிறகு எல்லாத்துலேயும் ஈடுபடுங்க. மற்றபடி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் யாரோ சொல்கிறாங்க இந்த நம்பிக்கைக்குரியவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் முயற்சியின் அடிப்படையில் தான் இருக்கும். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அதிகமாக சிரமங்களை மேற்கொள்வீங்க. சிரமம் இருந்தாலும் அதை முழுமையாக பூர்த்தி செய்யவும் செய்வீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு சேமிப்புகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் பண வரவுகள் உங்களுடைய பையை நிரப்பும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர் இந்த வீடு, வாகனங்கள், நிலப்புலன்கள் அல்லது படிப்பு ரீதியான விஷயங்களுக்காக கடன்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளையும் பார்த்து வருவீங்க. ஸோ ஓரளவு தனுசு ராசிக்காரங்களுக்கு மனம் மகிழக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் அதே நேரம் வீண் கற்பனை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கவும் வேண்டும். அப்படி கவனமாக இருந்து வந்தீங்கன்னா இந்த மாதம் அனைத்து விஷயங்களையுமே சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.